ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த கோடை காலத்து 50 நாள் தையல் பயிற்சியில் இன்னைக்கு பார்க்க போகிறது 27வது வகுப்பு. இந்த பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும் இதுக்கு முன்னாடி உள்ள முதல் பதிவிலிருந்து வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ரைட்டா? இன்னைக்கு வகுப்பில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ரொம்ப ஆவலோடு கேட்டுட்டு இருந்த ஒரு Chudithar Measurement எடுத்து கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி காமிக்க போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி இந்த வீடியோ நிறைய போட்டிருந்தாலும் இது ரொம்ப இன்னும் எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல், இது யார் தைக்க போகிறேன்னு நினைக்கிறீங்க? யார் தைக்க போகிறா? நீங்கள் தான் தைக்க போகிறீங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? கிளாஸுக்கு யார் படிக்கிறாங்களோ அவங்க தான் தைக்கணும். ரைட்டா? நான் தைச்சதெல்லாம் போதும். இன்னைக்கு தைக்க போகிறது ராணி. ரெடி ஆயிட்டியா?
நான் தான். நானும் நானும்.
நானு நீ தான் ராணி. எங்க ராணி கற்றுட்டு இருந்தது?
இது ஒரு படத்துல சொல்லுவாங்க.
ஏதோ ஒரு படத்தில் சொன்னாங்க, காப்பி அடிச்சுட்டு வந்திருக்கு.
நானு. ஆமா.
நானு. சரி, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இன்னைக்கு ஒரு Chudithar Measurement எடுத்து உனக்கு கொடுத்துட்றேன்.
ம். ம். சரி.
ஆனால் அந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் ஒரு கட்டிங் போட்டு ஃபுல் ஸ்டிச்சிங் நீ தான் பண்ண போகிற.
சரிங்க.
ஆனால் நான் பக்கத்துல இருந்து சொல்லிக் கொடுப்பேன், நல்லா கேட்டுக்கோங்க.
ம்.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டேன், கிட்ட வாங்க.
ம்.
அதாவது நான் கட்டிங் பண்ணி கொடுக்குறதோட சரி, தைக்கிறது பூரா நீங்கள் தான்.
ம்.
நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணி நீ தைக்கிற ஒவ்வொரு விஷயமும் அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணணும்.
சரி. ஆ.
ரைட்டா?
சரி.
கிளாஸுக்கு ரெகுலராக வர எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க.
சரி.
ராணிக்கு என்ன ராணி தூக்கு வருதா?
சொல்லுங்கங்க.
அதாவது
இப்படி முழிச்சிட்டு இருக்கேன், தூங்குறீங்களான்னு கேட்குறீங்க. என்னங்க நீங்க?
அதான் அப்படி சொல்லலை, என்னடான்னு கேட்ட மாதிரி காதுல விழுந்துச்சு, அதான் கேட்டேன். ஒன்றும் இல்லை, என்னடான்னு கேட்ட மாதிரி காதுல விழுந்துச்சு.
என்னது? ஆசைப்படுறீங்களா?
ஸ்கூல் படிக்கும்போது அப்படித்தானே கூப்பிட்டுருக்கேன், இப்போ என்ன புதுசா? அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி. ம்.
நீ தைக்கிறத பார்த்து அவங்களும் தைக்கணும்.
சரிங்க.
ரைட்டா?
ம்.
அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாகம் தைச்சு காமி.
ம். சரி.
ஃபுல்லாக தைக்க வேணாம், ஃபுல்லாக தைச்சா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும்.
ம். சரி. ம்.
அதனால் ஒவ்வொரு பாகமாக தைச்சு காமிச்சேன்னா அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
ரைட்டா?
தச்சிடலாமே. ம்.
சரிதானே?
சரிதான்.
ரைட்டா?
ஆ.
அதாவது ஒரு நாளைக்கு ஒரு பாகம் தைக்கும்போது நீ என்ன தைக்கிறோ அதை அப்படியே பார்த்து அவங்க தைப்பாங்க.
ஆமா, ஈஸியா இருக்கும்.
ஆமாம், ஈஸியாக இருக்கும். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டோம்.
சரி. ஆ.
ஒரு சுடிதார் இப்போ மெஷர்மெண்ட்டு ராணிக்கு நான் எடுக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் யாருக்கு தைக்க போகிறீங்களோ அவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க.
ம்.
நான் எந்த மெத்தடில் கட்டிங் போடுறனோ, ரைட்டா, அந்த மெஷர்மெண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணி போடுறனோ அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட்டுக்கு அந்த சைஸ் பிரகாரம் கால்குலேஷன் பண்ணி போட்டிங்கன்னா சுடிதார் ரொம்ப பக்காவாக இருக்கும்.
ம். ம். சரி.
இதில் ரொம்ப ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ராணி நீ எத்தனை வாட்டி தைச்சாலும் பிரிக்க சொல்லுவேன். என்ன சொல்கிற?
ஏங்க நல்லா தச்சு எதுக்குங்க பிரிக்க சொல்ல போறீங்க? எத்தனை தடவை எதுக்கு தைக்கணும்?
அதுவும் ரைட்டு தான். சப்புன்னு அரைஞ்ச மாதிரி இருக்கு. நல்லா தைச்சா எதுக்கு பிரிக்க சொல்ல போறேன்?
நல்லா தச்சு எதுக்கு பிரிக்கணும்?
நீ நல்லா தைச்சாலும் நான் குறை சொல்லுவேன். என்ன செய்வேன்?
ஏங்க அது எப்படிங்க குறை சொல்லுவீங்க?
நோண்டி நோண்டி நான் குறை சொல்லுவேன்.
அப்போ உங்களையே பிரிக்க சொல்லிடுவேன்.
சரி, ரைட். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ நல்லா சொல்லி கொடுக்குறேன். நீ எவ்வளோ தெளிவாக தைக்க முடியுமோ அதே மாதிரி தை.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த சுடிதார் ரொம்ப சூப்பராக வரும். அந்த சுடிதார் எங்கே எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
ம். இதோ வரேன்.
குடு குடுன்னு ஓடி போயிட்டோம். ஏன்னா அந்த சுடிதார் ரொம்ப காட்டன் மெட்டீரியல் தான். என்ன ராணி?
காட்டன். இது காட்டனா?
ராணிக்கு வந்து கிஃப்டாக வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து நிதானமாக சூப்பராக தைக்கணும்.
சூப்பரா. சரி.
ஏன்னா எடுத்து கொடுத்தவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீ தைக்கும்போது ஒவ்வொரு தச்சு கம்ப்ளீட் ஆகும்போது அந்த சுடிதார் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பார்ப்பாங்க.
ஓ ஓ! சரி, சரி, சரி. சரி, சரி.
இதே மாதிரி நீங்கள் யாருக்கும் கிஃப்டாக எடுத்து கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு யாரும் கிஃப்ட் வாங்கி கொடுத்துருந்தாலும் சரி, அந்த துணியை ரொம்ப சேஃபாக எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல், சப்போஸ் எதுவும் தவறு நடந்துட்டால் கூட அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சரி பண்ணலாம்.
ம். ம்.
நமக்கு ஐடியா கிடைக்கும் இல்லையா? ஏதோ ஒரு டேமேஜ் ஆகிட்டாலும் சரி, இல்லை மாற்றி கட் பண்ணிட்டாலும் சரி, ஏதாவது ஒரு டிசைன் பண்ணி சூப்பராக பண்ண முடியும்.
ஆமா. ம். ம். சரி.
அதுக்கு ஒரு பதிவு நம்ம போடுவோம், ஆல்ட்ரேஷன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
போட்டுடலாம். ம்.
இன்றைக்கி இந்த சுடிதாரில் உனக்கு கட்டிங் பண்ண போகிறோம்.
ம்.
கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஓகே.
நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி அதே
ம். ஆ.
என்னது அப்படியே ஸ்டக் ஆயிருச்சு, என்ன பேசுறேன்னே புரியல.
ஓகே. மெஷர்மென்ட் எடுங்க.
சரி, நான் மெஷர்மெண்ட் எடுக்கவே போகிறேன்.
எடுங்க.
ரொம்ப பேசுகிறேன்னா பேசுறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஏதோ ஒன்று சொல்ல மறந்துட்டேன் ராணி, அதான் எனக்கு ஸ்டக் ஆகிட்டே இருந்துச்சு.
அப்படித்தானே பேசுவீங்க.
என்ன விஷயம்னா, இதை கையில் பிடி கொடுத்துட்டேன்னா இப்போ பேசுகிறேன்.
இல்ல குடுங்களேன். இப்ப பேசுங்களேன்.
ஏதோ ஒரு சமய சமக்கும் சொல்ல வேண்டிய வார்த்தையை விட்டுட்டேன். அதாவது நம்மளை யாராவது கேலி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எனக்கு சொன்ன தகவலுக்கு பதில் தான் நான் சொல்கிறேன், ரைட்டா?
ம். ஆ.
ஏன்னா இவங்க சாட்டுக்கு சொல்லிட்டு போகிறேன்னு நினைக்காதீங்க. நம்மளை யாராவது கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, தேவையில்லாத விமர்சனத்தை கொண்டாந்து வைக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம் தெரியுமா?
ம்.
என்ன தெரியுமா சொல்லவா?
ம். சொல்லுங்க. ம்.
நம்மளை தேவையில்லாத விமர்சனம் பண்ணி நம்மளை கேலி கிண்டல் அதிகமாக பண்ணுறாங்கன்னா நம்மளை பார்த்து அவங்க பயப்படுறாங்கன்னு அர்த்தம்.
ம். ஓ! அப்ப நம்ம வளர்றோம்னு அர்த்தமா?
கரெக்ட்.
ம்.
நம்மளை பார்த்து பயப்படுறவங்க தான் நம்மளை அதிகமாக விமர்சனம் பண்ணுவாங்க, நம்மளை கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது.
ஆ.
அதாவது தன்னால் இயலாத, அதாவது ஒரு தன்னால் ஒரு முடியாத காரியத்தை மற்றவங்க செய்யும்போது என்ன செய்வாங்க, அவங்கள வந்து உதாசீனப்படுத்தணும், அதாவது தலையில் தட்டி உட்கார வைக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா?
ம். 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 ம்.
அது மாதிரி அவங்க வந்து ரொம்ப கேலி கிண்டல் பண்ணும்போது அவங்கள வந்து இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரி.
ம்.
என்ன ராணி?
ஆமா. கரெக்ட்.
இரிட்டேட்டிங், கரெக்டாக இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரி அவங்கள ஏதாவது ஒரு வகையில் மைண்டு டார்ச்சர் கொடுக்கறது.
கரெக்ட்.
அதெல்லாம் கண்டுக்கே கண்டுக்காதீங்க.
ம்.
நீ என்னை கிண்டல் பண்ணுறியா, நீ என்னை கேலி பண்ணுறியா, என்னை தேவையில்லாத விமர்சனம் பண்ணுறியா, உனக்கு என்னை பார்த்து பயம் இல்லைன்னா உனக்கு என்னை கண்டு பொறாமை, ரைட்டா?
ம். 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 கரெக்ட்.
இதுதான் உண்மை. என்ன ராணி, சரியா சொல்லிட்டேனா?
ஆமா. சரியா சொல்ட்டீங்க.
சரியா சொல்லிட்டேன். ரொம்ப அறுக்கிறேனா? அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் அறுப்பேன். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்.
<laughs>
என்ன ராணி சிரிக்கிற?
நீங்க சொல்லுங்க.
நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நான் நம்பி தான் சொல்கிறேன். அதை நல்ல விதமாக எடுத்துக்கோங்க. என்ன ராணி, வீடியோக்குள்ளே போகலாமா?
ம். போலாம்.
போகலாமா?
ம்.
போகலாமா?
போலாம்.
வாங்க போகலாம். இப்போ ராணிக்கு மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன். நான் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி யாருக்கு தைக்க போகிறீங்களோ அவங்களுக்கு நீங்களும் மெஷர்மெண்ட் எடுங்க, சரியா? ராணி உனக்கு அளவு எடுக்கட்டா? அப்படியே ஒரு யூட்டன் அடி பார்க்கலாம்.
ஆ, எடுங்க. இப்படி.
ஃபைன். ஆ ரைட்.
டாயிங். ம்.
ஃபஸ்ட்டு ஷோல்டர் எடுத்துக்கோங்க. ராணி, உனக்கு போட் நெக் வேணுமா, நார்மல் நெக் வேணுமா?
Boat neck.
Boat neck வேணுமா?
ம்.
ராணிக்கு போட் நெக் வேணுமா? அப்போ ஷோல்டரோட அளவு கண்டிப்பான முறையில் தேவை. நார்மல் நெக்கு தைச்சோன்னா ஷோல்டர் அளவு தேவைப்படாது. இது வந்து போட் நெக் வேணும்னு கேட்டதுனால ஷோல்டரோட அளவு கண்டிப்பான முறையில் தேவை. ரைட்டா?
ம்.
ராணிக்கு பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு இந்த இருக்கு இல்லையா, 14 இன்ச்சு அந்த எலும்பு இருக்கு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி தான் எடுக்கணும்.
ம்.
14 இன்ச்சு ஷோல்டரை
ம்.
கை தூக்கு ராணி. செஸ்டோட அளவு வந்து ப்ளவுஸுக்கு நம்ம ஃபுல் டைட்டில் எடுப்போம் இல்லையா, சுடிதாருக்கு வந்து ஃபுல் டைட் எடுக்க வேண்டாம்.
ம். ம்.
36, அதாவது அதிகம் டைட் வைக்காமல் நான் எடுத்துருக்கிறேன்.
ம்.
36. இடுப்பு 34. இந்த ராணி சீட்டோட அளவு வந்து இந்த இடத்துல எடுக்கணும்.
ம். ம். ம்.
உனக்கு ஃபிட்டாக வேணுமா ராணி?
ம்.
42 வச்சுக்கலாம்.
ம்.
ரைட்டா?
சரி.
42. எங்கே சொல்லு, செஸ்ட் எவ்வளோ எடுத்தேன்?
36, 34, 42.
இடுப்பு, சீட்டு சரியா?
கரெக்டு.
கவனிச்சிங்களா? தப்பாக இருந்தால் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்கண்ணே.
நான் சரியா சொல்லியிருக்கேன்.
ஏன்னா நான் மறந்துட்டேன், அதுதான் கேட்டேன்.
எனக்கு தெரியும்.
சொல்லு, செஸ்ட் எவ்வளோ?
செஸ்ட் அளவு 36ங்க.
36.
இடுப்பளவு 34ங்க.
இடுப்பளவு 34.
ம். சீட்டளவு 42ங்க.
42ங்க. சரிங்க.
சரிங்களா?
இப்போ ஹைட்டு பார்க்கணுமா?
பாருங்க.
திரும்பிக்கோ, முன்பக்கம் திரும்பிக்கோ, நீ நேராக நில்லுக்கோ.
ம்.
ஹைட்டு பார்க்கும்போது இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நிற்க சொல்லுங்கள். நார்மலாக 38 இன்ச்சு எல்லாருக்கும் சூட்டபுளாக இருக்கும்.
ம்.
மற்றபடி கொஞ்சம் ஷார்ட்டாகவோ இல்லை ஹைட்டாகவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க.
ம்.
என்னடா நீ ரவுடி மாதிரி நிற்கிற,
என்னங்க நீங்க நேரா தானங்க நிக்க சொன்னீங்க.
என்னை அடிக்க போறியோ?
பயந்துட்டீங்களாக்கும்?
பயந்துட்டேன்.
ஐயோ.
38 வைக்கட்டுமா?
ம்.
சரி, 38 ராணி, 37 கூட போதும்.
சரிங்க.
இறக்க வேணுமா
இல்லை இல்லை, நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க.
உனக்கு?
நீங்கள்
37 வேணுமா, 38 வேணுமா?
38 வச்சா எப்படி இருக்கும்? 37 வச்சா எப்படி இருக்கும்?
நீ எது கேட்குறியோ அதுக்கு மாறா நான் சொல்லுவேன். 37 கேட்டா
அப்ப ரெண்டுத்துக்கும் பொதுவானதை வைங்க.
சரி. ஹைட் வந்து அவங்களோட விருப்பம் தான், நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் 38 வைக்கிறேன்.
சரிங்க.
ரைட்டா? சரி, நான் 38 ஹைட்டு.
எப்படி மடக்குனேன் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
கை வந்து 3/4 வைப்போம்.
ம்.
ரைட்டா?
ம்.
3/4 தான் நல்லாயிருக்கும் போட் நெக்குக்கு. 3/4 வந்து 16 இன்ச்சு இல்லை 15 போதும் உனக்கு.
சரி.
3/4னாலே 16 இன்ச்சு தான்.
ம்.
ராணிக்கு 15 போதும். 15. சுற்றளவு வந்து நல்லா லூஸாக வைக்கிட்டா 11 இன்ச்சுட்டா 10 வைக்குவா,
ம். ம். 10 வைங்களேன்.
10.5 வைக்குவா. சரி, சுற்றளவு 10.5.
ம். ம்.
ஸ்லீவ் லென்த் வந்து
ம். எத்தனை?
15.
ம்.
மறந்துட்ட பார்த்தியா?
15 10.5யா?
ஆமாம், 15 10.5.
10.5. ம்.
ரைட்டு.
வேறு என்ன?
மற்றபடி போட் நெக் வந்து உங்களுக்கு தெரியும். நான் அது கட்டிங் போடும்போது எவ்வளோ அகலம் எடுக்கணும், எவ்வளோ இறக்கம் வைக்கணும்னு சொல்கிறேன்.
ம்.
ஆம்கோல் அளவு எடுக்கலன்னு நினைக்காதீங்க. அது கட்டிங் போடும்போது அந்த ஃபார்முலா மாதிரி சொல்லி அந்த ஆம்கோல் இந்த சைஸுக்கு எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நார்மல் சுடிதாருக்கு எடுக்கிற ஆம்கோலுக்கும் இந்த மாதிரி போட் நெக்குக்கு எடுக்கிற ஆம்கோலுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம். ம். சரி.
ரைட்டா? அதனால் இந்த வீடியோவை உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தான் அந்த ஆம்கோல் டிஃப்ரெண்ட் இல்லாமல் கரெக்டாக எடுக்க முடியும்.
ம். ம். சரி.
ரைட்டா ராணி? இப்போ என்னென்னா பேண்ட்டு வேணுமா? பேண்ட் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமாம்.
இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு டாப்பு தான்.
ம். ம்.
டாப் எடுத்துருக்கேன், இதை பார்த்துக்கோங்க.
சரி.
இப்போ நான்
பேண்ட் அளவுக்கும் கேட்பாங்களா? அதுவும் எடுத்துருங்களேன்.
பேண்டெல்லாம் எடுத்துருவா?
ஆமாம்.
ஆமாவா?
ஆமாம்.
சரி எடுத்துடுறேன். உட்கார முடியலையேன்னு பார்த்தேன், சரி எடுக்கிறேன். இங்கிட்டு வா, தள்ளி வா.
ம்.
ம் 38, ஹைட்டு 38.
ம். ம். ம்.
கால் காட்டு இப்படி.
ம்.
ஐயோ அப்படி. நல்லா ஃப்ரீயாக வைக்கிட்டா?
ஆ.
சுற்றுலா வந்து 13 வைக்கிறேன்.
ம். ம்.
சுற்றுலா வந்து 13 இன்ச்சு. ஹைட் வந்து எவ்வளோ வச்சு
ம். ஹைட் எவ்வளோ வச்சிங்க?
மறந்துட்ட பற்றியா?
38ஆ?
38. ஹைட்டு 38, பாட்டம் வந்து 13 இன்ச்சு.
ஆ. ஆ.
ரைட்டா?
13 இன்ச்சு.
இப்போ இடுப்போட அளவு எப்படி பார்க்கணும்னா, நம்ம சீட் அளவு எடுத்தோம் இல்லையா?
ம்.
சீட்டோட அளவு டாப்புக்கு வந்து சீட்டோட அளவு எடுத்தோம் இல்லையா?
ஆமாம்.
அந்த அளவு அப்படியே வச்சுக்கலாம்.
ஆ.
பேண்ட்டு கட்டிங் போடும்போது அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான்.
ம். சரி.
பேண்ட் வந்து ஒரு வேலையே கிடையாது.
ம்.
அதுவும் நீ தான் தைக்க போகிற.
சரிங்க.
சுடிதார் டாப்பும் நீ தான் தைக்கிற, பேண்ட்டும் நீ தான் தைக்கிற.
பேண்ட்டும் நான் தான் தைக்கிறேன். ஆ.
ரெண்டையும் போட்டு அவங்களுக்கு காமிக்கிறேன்.
சரி. இப்போ அளவு எழுதிடலாமா? பேண்ட் அளவு எழுதணும்ல? நான் தானே தைக்க போகிறேன்.
போய் வேலையை பாடுறான்னு சொல்கிற, அப்படிதானே?
நான் தானே தைக்க போகிறேன். அப்போ எழுதணும்ல? அப்போ கேட்பில்லை, இதே மாதிரி மறந்துடுவேன். ஹைட்டு 38,
ஹைட்டு 38, பாட்டம் 13.
பாட்டம் 13.
ரைட்.
கரெக்டா?
இடுப்போட அளவு வந்து சீட்டோட அளவு அப்படியே இடுப்புக்கு வச்சுக்கலாம்.
42. ஆ.
சீட் அதாவது இடுப்போட அளவு வச்சிடக்கூடாது, சீட்டோட அளவை இடுப்புக்கு வச்சுக்கணும்.
ம். சீட்டோட அளவு 42.
அப்போ தான் ஃப்ரீயாக இருக்கும்.
ம்.
ரைட்டா? அந்த கயிறு டைட் பண்ணி கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
உனக்கு நார்மல் பேண்ட்டு.
சரி. ம்.
ரைட்டா?
சரி. ஓகே.
செமி பட்டையில் வைப்போமா?
ம்.
உனக்கு பிடிக்கும் தானே?
வைக்கலாம். ம்.
செமி பட்டையில் வச்சிடும், சைடு ப்ளீட் வைப்போம், நல்லாயிருக்கும்.
ம்.
எங்கே சுடிதார் காட்டு?
இந்தா.
அச்சிச்சோ,
சால் விழுந்துருச்சு.
பிங்க் கலர் தான் சாலா?
ஆமாம். பேண்ட்டு ப்ளூ கலர் தான்.
ஓ ரைட், இந்த இருக்குது சுடிதார் டாப்பு.
ஆ.
பேண்ட் வந்து pink colour.
Pink colour pant, shawl pink colour.
ஆமாம். இது எதுக்காக இப்போ பிரித்து காட்டினேன்னா ராணி, நிறைய பேர் சுடிதார் எடுத்துகிட்டு வந்தால் பேண்ட் எது சால் எதுன்னு தெரியாமல் இருக்காங்க.
ஆ. ம். ம்.
சாரி, பேண்ட் எது சால் எதுன்னு இல்லை, டாப் எது பேண்ட் எதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க.
ம். டாப்.
அப்படி அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு இப்போ இதில் வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிருவோம்.
ம். ம். ஆமாம்.
Pink colour pant, pink colour வந்து சால்.
Pink colour shawl. ம்.
அப்போ சென்டரில் வந்து இதுதான் டாப்புன்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
இதே மாதிரி தான் பேண்ட்டும் சாலும் ஒரே கலரில் இருக்கும், இல்லை ஒரே டிசைனில் இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை பார்த்து கண்டுபிடிச்சிக்கணும். அது கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
பேண்ட்டு டாப்பாக தைச்சிருவாங்க, டாப்பை பேண்ட்டை.
பேண்ட்டை டாப்பாக தைச்சிட்டு டாப்பை பேண்ட்டை தைச்சிட்டு சாலை போடும்போது
கலர் கலரா தெரியும்.
அதாவது கலர் கலராக இல்லை, டாப்பும் ஷாலும் ஒரே கலர் ஆயிரும், பேண்ட்டு தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆமா.
அதாவது பேண்ட்டும் ஷாலும் ஒரே கலராக இருக்கணும், இல்லை ஒரே டிசைனாக இருக்கணும்.
ஆமா.
இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகாது.
ம்.
கரெக்டாக சொல்லிட்டுனா இவங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, அதை நான் கிளியர் பண்ணிட்டேன்.
ம். கரெக்ட்டா சொல்லிட்டீங்க. சூப்பர்.
இன்னைக்கு பதிவில் ஒரு Chudithar Measurement எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
பார்த்துட்டு என்னை கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
முடிஞ்சால் நீங்கள் தைச்சதை ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்களோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம பதிவை பார்த்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு தச்சு பழகுறீங்கிறத உறுதிப்படுத்திக்கிறோம்.
ம். ஆமா.
சரியா?
கரெக்ட்.
அடுத்த பதிவில் என்ன பண்ண போகிறோம்?
என்ன பண்ண போறோம்?
கட்டிங் பண்ண போகிறோம். இந்த சுடிதாரை கட்டிங் பண்ண போகிறோம்.
ம்.
அதுக்கடுத்த பதிவில் ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம்.
ஸ்டிச்சிங்.
உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் தைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக தைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
ம். ம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுங்கிறது என்னுடைய கண்டிஷனான ஒரு விஷயம். ரைட்டா?
ம்.
அடுத்த பதிவில் பார்ப்போமா?
பார்க்கலாம்.
அடுத்த பதிவில்
சொல்லுங்க. அடுத்த பதிவுல.
அது வரைக்கும் அடுத்த பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro. Bye bye.
பாய்.